ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். இல்லாட்டினா.
அந்த போராட்டங்கள் முற்றுமுழுதாகவே புறக்கணிக்கப்பட்டதாகவே சர்வதேச சமூகத்தாலும்.
அந்த பிள்ளையோட உயிர் எங்க எடுத்தா இன்றைக்கும் போராட்டம் செய்து கொண்டு இருக்கிறேன் நான். 7 நாள் மட்டும் கண்ட நான் போய் போய் காய்ச்சேன்னா அதுக்கு பிறகு விடிய காலம் போய்க்க மகன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அவையில் சொன்னது.
செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி அணையா தீபம் தொடர் போராட்டம் இன்றைய தினம் திங்கட்கிழமை செம்மணி பகுதியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. செம்மணி பகுதியில் அமைந்துள்ள யாழ் வளைவை அண்மித்த பகுதியில் இன்றைய தினம் காலை 10 மணியளவில் அணையா தீபம் ஏற்றி வைக்கப்பட்டு போராட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது எதிர்வரும் புதன்கிழமை வரையில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது.
அதைத் தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்கான நீண்டகால பரிகார நீதி வேண்டி தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் அந்த போராட்டங்கள் முற்றுமுழுதாகவே புறக்கணிக்கப்பட்டதாகவே சர்வதேச சமூகத்தாலும் இலங்கை அரசாத்தாலும் இன்று வரை பார்க்கப்படுகின்றது. இது முற்றிலும்.
என்னுடைய பேர் வந்து சுவேந்திரன் பரமேஸ்வரி. என் மகன் காணா போனவருடைய பேர் வந்து சுதாகரன், சுவேந்திரன் சுதாகரன். என்னென்னு கேட்டால் வட்டுவால் முள்ளிவாய்க்காலில் வச்சு நாங்கள் 5ஆம் மாதம் 10ஆம் தேதி மகனை கண்டது. மகனை கண்டு அவரோட கதைச்சி எல்லாம் முடிஞ்ச பிறகு பேருந்து 5ஆம் மாதம் 14ஆம் தேதி அவருக்கு காலில் காயப்பட்ட மட்டும் சொன்னது. அதுக்கு பிறகு 15ஆம் தேதி வீட்டை வச்சிருந்து 15ஆம் தேதி அவையில் வச்சிருந்து 16ஆம் தேதி கடைசி கப்பலில் ஏற்றினது. கப்பலில் ஏற்றி கொண்டு பதவியார் ஹாஸ்பிட்டலில் இருக்குதுண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி 7 நாள் மட்டும் கண்ட சாக்கியாளர் என்கிற இடத்துல உள்ள ஆட்கள் இருக்கணும். அதுக்கு பிறகு 7 நாளைக்கு பிறகு மகனை காண இல்லைன்னு சொல்லி அவையில் வந்து எங்கள்கிட்ட சொன்னது. நாங்கள் பார்க்க போகலை, நாங்கள் வந்து முகாமக்கள் இருந்தோம். நாங்கள் அப்போ மகனை பார்க்க போகலை, எங்களுக்கு தெரியாது. மீள்குடியேற்றம் வந்த பிறகு தான் அவர் சொன்னவர், உங்களோட மகனை கண்ட நான் 7 நாள் மட்டும் கண்ட நான் போய் போய் கதைச்சேன்னா அதுக்கு பிறகு விடிய காலம் போய்க்க மகன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அவையில் சொன்னது. அதுக்கு பிறகு மகன்கிட்ட தகவல் இவ்வளவு காலம் இத்தனை வருஷ காலமாக தேடி தேடி 14 வருஷ காலமாக நான் தேடுறோம். எங்கெங்கே போகாத இடம் முழுக்க இல்லை, இந்த எல்லா இடமும் போய் தேடிட்டு வரோம். பிள்ளையோட தகவல் ஒன்றுமே எங்களுக்கு ஒரு தகவலுமே தெரியாது.
வணக்கம். இன்றைய தினம்
மனித உரிமை ஆணைக்குழு கொடுத்துருக்க, ஜனாதிபதி ஆணைக்குழு, ஓஎம்பிக்கு போக இல்லை.
பிரதேசத்திலே கண்டெடுக்கப்பட்ட இன்னொரு எலும்புக்கூடுகள் எச்சங்கள், இந்த மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் அணையா விளக்கு கவனஈர்ப்பு போராட்டமாக காலை 10 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
நாங்கள் ஓஎம்பியிலேருந்து கடிதம் வர நாங்கள் போக இல்லை. மற்ற ஜோசப் கேம்பு அரசாங்கத்துக்குள்ள 4-5 தடவை எங்களோட டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக அனுப்பியிருக்கிறோம். அதுக்கு ஒரு தகவலுமே ஒன்றுமே இல்லை. அரசாங்கத்தால் ஒரு தகவலுமே இல்லை. ஆனால் சொல்கிறாங்க உங்களோட பிள்ளையில இல்லை இல்லை இல்லைன்ற. அப்போ அந்த பிள்ளை எங்க? நான் அதை தான் கேட்குறேன்.
நாளை மற்றும் நாளை மறுதினம் புதன்கிழமை 25ஆம் தேதி மாலை 3 மணி வரை இந்த அணையா விளக்கு கவனஈர்ப்பு போராட்டம் இங்கே தொடர்ச்சியாக பகலிரவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த பிள்ளையோட காலை எடுத்தா கூடியது அந்த பிள்ளையோட உயிர் எங்க எடுத்தா இன்றைக்கும் போராட்டம் செய்து கொண்டு இருக்கிறேன் நான். அந்த பையன் காலை எடுத்திருந்தா உயிர் எங்க போணுச்சு?
இந்த போராட்டத்தை மக்கள் செயல் அமைப்பினர் ஒழுங்கமைத்திருக்கிறார்கள்.
எனக்கு 2 காலும் இல்லாம இருக்குதுகள், 2 கையும் இல்லாம இருக்குதுகள், கண்ணு இல்லாம இருக்குதுகள்.
அதற்கு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் வேங்கை செயல் தங்களுடைய முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கிறது.
அதான் இன்று மட்டும் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறேன் நான்.